ஒரே ஒரு செய்தி மட்டும், திரு அருணை என்று சொன்னால், ஆக திரு என்று சொன்னால் திராவிடம் என்று பொருள், திரு என்று சொன்னால் திராவிட மாடல் என்று பொருள், அருணை என்று சொன்னால் ஆன்மீகம் என்று பொருள், அருண் என்று சொன்னால் சூரியன், கிரி என்று சொன்னால் மலை. எனவே எங்களுடைய எம்எல்ஏ கூட கிரி என்று பெயர் வைத்திருப்பார், மலை, கழகத்திலே மலையாக இருப்பவர். ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்தாலும் எந்த பழகும் இல்லாமல் எங்களோட உயிருக்கு உயிராக இருக்கிற ஒரு தம்பி அவர். அவர் கிரி என்று பெயர் வைத்திருக்கிறார். எங்கள் திருவண்ணாமலை அருணகிரி என்று பெயர் அதிகம் வைத்திருப்பார்கள். ஏன்? பதினைஞ்சாம் நூற்றாண்டிலே பிறந்த அருணகிரிநாதர் கூட அருணகிரி என்று வைத்ததற்கு காரணம், அருண் என்று சொன்னால் சூரியன், கிரி என்று சொன்னால் மலை, ஆனால் அருணகிரி. எங்கள் ஊருக்கு பேர் திரு அருணை என்று பெயர். திரு என்று சொன்னால் திராவிடம், அருணை என்று சொன்னால் ஆன்மீகம். எனவே எங்கள் தலைநகர் தான் ஆன்மீகமும் திராவிடமும் இரண்டர பயணிக்கிற ஊர் இந்த ஊர். இந்த ஊர் ஆன்மீகமும் திராவிடமும் இரண்டர கலந்து பயணிக்கிற ஒரே ஊர் எங்கள் ஊர். அந்த ஊருக்கு காலையில நீங்கள் ஓய்வு எடுத்திருக்கலாம். ஆனால் எங்கள் ஊர் மக்களை, எளிய மக்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக காலையில் ஒரு மணி நேரம் நீங்கள் செலவு செய்தீர்கள். நான் பார்த்தேன், பள்ளிக்கூட மாணவர்களெல்லாம் வந்தார்கள், மாணவிகள் வந்தார்கள். உங்களுடைய சிற்றுண்டியை சாப்பிட்டு கொண்டிருக்கிற ஒரு முகத்தை பார்த்தேன், நீங்கள் உங்களுடைய முகத்தை பார்த்தேன், உங்களுடைய தாய் உள்ளத்தை நான் பக்கத்தில் இருந்து பார்த்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் வாழ்க்கையிலே பெரும் பேராக நான் கொள்ளுகிறேன். வியாபாரிகள் வந்தார்கள், விவசாயிகள் வந்தார்கள். ஆக இவையெல்லாம் தாண்டி இந்த ஊரில் பெரும்பான்மையாக இருக்கிற ஆன்மீக பெருமக்கள், துறவி என்று சொல்வார்கள் பார், இந்த துறவிகள் கழுத்து நிறைய துத்ராட்ச கொட்டையும் நெத்தியிலே பட்டையும் போட்டிருக்கிற சிவனடியார்கள், அவர்கள் ஆர்வமாக ஓடி வந்து உங்களிடத்திலே செல்பி எடுத்துக் கொண்டார்கள் பார். அதுதான் இது ஆன்மீகம் என்று நான் சொல்லுகிறேன். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே திராவிடமும் ஆன்மீகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரே தலைவன் என் தலைவன் திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தங்கமலத்தலைவர் முதலமைச்சர் தான். எனவே அவருடைய பொற்பாதம் எங்களுடைய மண்ணிலே பட்டிருக்கிறது. ஒரு மணி நேரம் செலவு செய்திருக்கிறீர்கள், உரை நிகழ்த்தி இருக்கிறீர்கள். ஒரு கட்டியம் கூறுகிறேன், இந்த இரண்டு நாடாளுமன்றத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் எல்லாம் ஊரில் இருந்தாலும் கூட அவர்களை அழைத்து வந்து வாக்கு ஜாபிதாவிலே பதிவு செய்கிற ஆற்றல் பெற்றிருக்கிற மறவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய தோழமை கட்சியை சேர்ந்த தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அதனால் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிலேயே இந்த இரண்டு நாடாளுமன்றமும் உங்கள் மனதிலே நிற்கிற அளவுக்கு ஓட்டு வித்தியாசத்திலே உதய சூரியன் மலருவான் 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 என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை என் அண்ணன் வருக வருக என்று சொல்லி இப்பொழுது நம்முடைய வந்தவாசியினுடைய ஆரணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வந்தவாசி மண்ணுக்கு சொந்தக்காரர் தம்பி தரணிவேந்தன் அவர்கள் ஒரு நிமிடத்தில் தன்னுடைய வாக்குகளை சேகரிப்பார்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர்.